எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஜாஸ்மின் மினி, நான் ஒரு நர்ஸ். உங்களில் சில பேருக்கு என்ன வந்து தெரிஞ்சிருக்கும். என்னோட சேனலில் நீங்கள் வந்து மெம்பராக இருந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வந்து தெரிஞ்சிருக்கும். பல பேருக்கு வந்து என்ன தெரிஞ்சிருக்காது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோட சேனலில் இருக்கிற மெம்பருக்காக மட்டும் இல்லை, இந்த தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்காக வேண்டிதான். சரியா? கடந்த சில நாட்களாக நம்மளோட ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இல்லைனா வந்து சமூக வலைதளத்தில் நான் வந்து பரவலாக பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து என் மனசை வந்து ரொம்ப வந்து ஹர்ட் பண்ணி நான் வந்து மன உளைச்சலுக்கு ஆளான ஆளானதுனால தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். இந்த வீடியோவை நீங்கள் வந்து உண்மையிலே வந்து உங்களுக்கு ஒரு சமூக பொறுப்புணர்ச்சி இருந்துச்சுன்னா, இல்லை உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா வந்து எல்லாருக்கும் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து எல்லாருக்குமே வந்து போய் ரீச் ஆகணும். அப்படி ரீச் ஆனால் மட்டும்தான் வந்து நம்மளை நம்ம என்ன செய்ய முடியும்னா ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும். சரி, நான் டேரெக்டாக விஷயத்துக்கே வரேன், சுற்றி வளைச்சி பேசலை. நிறைய வீடியோஸில் நான் பார்க்குறேன், எல்லாருமே என்ன போட்டிருக்கிறீங்க, என்ன ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நர்சஸ் சரியாக பார்க்கல, ஹாஸ்பிட்டலுக்கு போன ட்ரீட்மெண்ட் இல்லை, ஆக்சிஜன் இல்லை, பெட்டு இல்லை, டாக்டர் வந்தே பார்க்கல, சரியாக மருந்து கொடுக்கல, இது வந்து ஐசியூவா இல்லைன்னா இது வந்து சித்திரவதை கூடமா, ஆண்களுக்கு கூட பெண்கள் தான் பார்க்குறாங்க, பெண்களுக்கு பேடு மாத்துறது கூட ஆண்கள் தான் பார்க்குறாங்க, மனசாட்சிங்கிறதே இல்லை, உங்களுக்கு உங்கள் அம்மாவோ அப்பாவோ இதே மாதிரி அஃபெக்ட் ஆயிருந்தால் நீங்கள் இப்படி பார்க்காம இருப்பீங்களா, கேர் பண்ணாமல் இருப்பீங்களா? என்னங்க நினச்சிட்டு இருக்கிறீங்க? இல்லை என்னதான் நினச்சிட்டு இருக்கிறீங்க? நான் டைரக்டாகவே கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் மண்டையில் அறிவுங்கிறது கொஞ்சமாவது இருக்குதா, இல்லை கொஞ்சமாவது இருக்குதா அப்படின்னு கேட்குறேன். வீட்டில் இருங்க, வீட்டில் இருங்க, வீட்டில் இருங்கன்னு படித்து படித்து சொன்னமே, யாராவது வீட்டில் இருந்தீங்களா? தெருவில் தானே சுற்றிட்டு தெரிஞ்சிங்க. இப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தானே அன்னைக்கு நாங்கள் படித்து படித்து சொன்னோம், வீட்டில் இருங்க, வீட்டில் இருங்க, கையை கழுவுங்க, மாஸ்கை போடுங்க, மாஸ்கை போடுங்க. நீ யாராவது கேட்டிங்களா? சரி, இப்போ தான் அடுத்த லாக்டவுன் போட்டிருக்கு, இப்போ மாதிரி நீங்கள் யாராவது வீட்டில் இருக்கிறீங்களா? அப்படியே மொபைலை தூக்கிட்டு ரோட்டில் போய் பாருங்க, எத்தனை பேர் ரோட்டில் அங்கேயும் எங்கேயும் திரியிறீங்க. நீ காய்கறி கடையில் பார்த்தா கூட்டம், கறி கடையில் பார்த்தா கூட்டம், மீன் சந்தையில் பார்த்தா கூட்டம். ஏன் உங்களால் காய்கறி மீன் இறைச்சியெல்லாம் திங்காமல் இருக்க முடியாதா? எதுக்கு இப்படி போய் நிற்கிறீங்க? திங்க மட்டும்தான் உங்களுக்கெல்லாம் தெரியுமா? வேற எதுவுமே தெரியாதா? யோசிக்க மாட்டீங்களா? எதுக்காக லாக்டவுன் போட்டிருக்காங்க, எதுக்காக எல்லாரையும் வீட்டில் இருக்க சொல்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட நீங்களாம் யோசிக்கவே மாட்டீங்களா? எல்லார் வீட்லையும் பெரிய பெரிய ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கீங்கல்ல, வாங்கி காய்கறியெல்லாம் அடைச்சி வைக்க வேண்டியதானே? ஆறு மாதம் கழிச்சு இதே காய்கறி இருக்கும், இதே இறைச்சி இருக்கும், திங்கிறதுக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் இருக்கணும்ல. நீங்கள் எல்லாம் நல்லா வெளியோடு சுற்றுவீங்க, மாஸ்க்கு போட மாட்டீங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண மாட்டீங்க. கொரோனாவை நல்லா மாறி மாறி கம்யூனிட்டி ஸ்ப்ரெட் வரைக்கும் ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு வந்து விட்டாச்சு. ஆனால் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்தால் மட்டும் உங்களுக்கு உடனே பெட் வேணும், உடனே ஆக்சிஜன் வேணும், உங்களை மட்டும் தனியாக கேர் பண்ணதுக்கு ஒரு நர்ஸ் வேணும். இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன், டாக்டர் நர்ஸ் எல்லாம் வந்து என்ன தெய்வ பிறவிகளா? சாக மாட்டோன்னு சாக வரம் வாங்கியா வந்திருக்காங்க. அவங்களுக்கு நான் குடும்பம் இல்லையா? அவங்களுக்கு நான் கொரோனா இல்லையா? எல்லாரும் கொஞ்சம் மனசாட்சியோட யோசித்து பாருங்க. ஒவ்வொரு நர்ஸும் இந்த நர்சிங் படிப்புக்கு வர்றதுக்கு முன்னாடியே சத்திய பிரமாணிக்கம் பண்ணிட்டு வந்திருக்கிறா. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் என் உயிரை கூட நான் துச்சமா மதிச்சு வேலை பார்ப்பேனே. இன்னைக்கு அதைத்தான் நாங்கள் ஒவ்வொருத்தரும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஐநூறு பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு நர்ஸ் இருக்காங்களாம். ஒரு ஃபீமேல் பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு மேல் நர்ஸ் வந்து பேடு மாத்திட்டாங்களாம்.
ஏங்க எங்களுக்கு ஆம்பளை யாரு பொம்பளை யாரு அதெல்லாம் தெரியாது. எங்களுக்கு பேஷண்ட்னா எல்லாரும் பேஷண்ட் தான். மாற்றி விட தானே செஞ்சாங்க, மாற்றாமல் போடலையே. இவ்வளோ பேசுகிற நீங்கள் ஒரு நர்ஸுக்கு பீரியட்ஸ் ஆச்சுன்னா அவள் எப்படி பேடு மாற்றுவான்னு ஒரு நாளாவது யோசித்தீங்களா? ஏழு மணிக்கு ஒரு நர்ஸ் டியூட்டிக்குள்ளே வந்தானா அவள் எத்தனை ட்ரெஸ் போடுறா தெரியுமா? அவளோட இன்னர்ஸ் போட்டிருப்பா, அதுக்கு மேலே அவளோட ட்ரெஸ் போட்டிருப்பா, அதுக்கு மேலே ஹாஸ்பிட்டலோட யூனிஃபார்ம் போட்டிருப்பா, அதுக்கு மேலே அவங்களோட ஏப்ரான் போட்டிருப்பாங்க, அதுக்கு மேலே கவுன் போட்டிருப்பாங்க, அதுக்கு போல் அவங்களோட கொரோனாவுக்குள்ள ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, ப்ரிவென்ஷன் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அதுக்கு மேலே டிஸ்போசபிள் ஏப்ரான் போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கையில் அஞ்சாறு க்ளவுஸ் மாட்டியிருப்பாங்க, மூக்க மறைச்சிருப்பாங்க, மேலே போட்டிருப்பாங்க, அவங்களோட ஃபேஸ் ஷீல்டு போட்டிருப்பாங்க. இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு நர்ஸ் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா பேடு மாற்ற எப்படி மாற்றிருப்பான்னு என்னைக்காவது நீங்கள் எல்லாம் யோசிச்சிருக்கீங்களா? நீங்கள் ஃபீமேல் பேஷண்ட்டாக இருந்தாலும் எங்களோட மேல் நர்ஸஸ் செய்ய தானே செஞ்சாங்க, செய்யாமல் போடலையே. ஏழு மணிக்கு டியூட்டிக்குள்ளே வரக்கூடிய ஒரு நர்ஸ் வந்து அடுத்த ஏழு மணி வரை சாப்பிடாம தான் இருப்பாங்க தெரியுமா? அந்த டியூட்டி முடிச்சு வெளியே போகிறது வரை அந்த நர்ஸ் வந்து பட்டினியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணிக்கிட்டு அவங்களால சாப்பிட முடியாது. எத்தனை நர்சஸ் தெரியுமா அவங்களோட யூரினை கூட கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அந்த டியூட்டி முடியாத வரை உள்ளே இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க நினைக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? உள்ளே வந்து பாருங்கங்க, அப்போ தான் தெரியும். உங்களோட பொண்டாட்டியோ இல்லைனா உங்களோட மகளோ உங்களோட மகனோ இல்லை உங்களோட பிரதர்ஸோ சிஸ்டர்ஸோ இந்த மாதிரி நர்ஸாவோ இல்லைனா வந்து இந்த மாதிரி மெடிக்கல் ஃபீல்டில் ஒர்க் பண்ணாதான் அந்த வலி தெரியும். உங்களுக்கெல்லாம் தெரியுமா, இது வரைக்கும் வந்து நாற்பத்தஞ்சு டாக்டர்ஸ் வந்து இறந்துருக்காங்க. ஆனால் எத்தனை நர்ஸ் இறந்தாங்க, எத்தனை ஆம்புலன்ஸ் டிரைவர் இறந்தாங்க, எத்தனை சிடி ஸ்கேன் டெக்னீஷியன் இருந்தாங்க, lab technician, x-ray technician, pharmacist, இவங்கெல்லாம் எத்தனை பேர் செத்தாங்கன்னு ரிப்போர்ட்டே இல்லைங்க. இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மூணாவது வேவில் அழிஞ்சு போயிடுவோம், அழிஞ்சு போயிடுவோம், யாருமே இருக்க மாட்டோம். நல்லா யோசித்து பாருங்க. தயவு செஞ்சு வீட்டில் இருங்க, மாஸ்கை போடுங்க, டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணுங்க, வெளியே போகாதீங்க, வீட்டில் இருங்க. இதெல்லாம் விட ஒரு விஷயத்த நல்லா யோசித்து பாருங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸை வர நம்ம என்ன செஞ்சாச்சுன்னா டியூட்டிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தாச்சு. ஒவ்வொரு நர்சிங் காலேஜில் உள்ள nursing students, paramedical students, doctors, படிக்கிற டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து டியூட்டிக்கு வந்தாச்சு. இன்னும் நம்மளால வந்து நிலைமை என்ன செய்ய முடியல, தாக்கு பிடிக்க முடியல. எங்களுக்கும் இதெல்லாம் புதுசு தாங்க. நீங்களே யோசித்து பாருங்க, உங்க வீட்டுக்கு வந்து ஒரு விருந்துக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறீங்க, பத்து பேருக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறீங்க, திடீர்னு நூறு பேர் வந்துட்டா நீங்க என்ன செய்வீங்க? இதே நிலைமை ஒரு நாள் போச்சுன்னா பரவாயில்ல, அடுத்த நாளும் அதே மாதிரி ஆகுது. ஒரு மாசம் ஒரு வருஷம் இதே மாதிரி நடந்துச்சுன்னா உங்களால தாக்கு பிடிக்க முடியுமா? நாங்கள் மனசளவில் நொந்து போயிருக்கோம். சரியா? கஷ்டப்பட்டு நார்மலாக இருக்கிற ஒரு டைமில் ஒரு பேஷண்ட்டை பார்த்து அந்த பேஷண்ட் இறந்துட்டாலே அதுலேருந்து நாங்கள் மீளதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் டைம் எடுக்கும். சரியா? ஐயோ இப்படி பார்த்து இறந்துட்டாங்களேன்னு ஒரு நாளைக்கு இன்னைக்கு பத்து டெத்து பார்க்குறோம். எங்களுக்கும் மனசு இருக்குல்ல, மனசாட்சி இருக்குல்ல, அதுக்கு உணர்ச்சி இருக்குல்ல, அது வலிக்கும்ல. ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? தயவு செஞ்சு போய் வீட்டில் போய் இருங்க, தெருவோட தெரியாதீங்க.
போன வாரம் எங்கள் கூட டியூட்டியில் வேலை பார்த்த நர்ஸ் இந்த வாரம் இல்லை, இறந்துட்டாங்க கொரோனால. தாங்க முடியல, சிச்சுவேஷன் வந்து கை மீறி போய்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு மெடிக்கல் ஃபீல்டில் உள்ளவங்களையும் நர்சஸையும் டாக்டர்ஸையும் குறை சொல்கிறத விட்டுட்டு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. தயவு செஞ்சு வீட்டில் இருங்க, தெருவோட தெரியாதீங்க. இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தேர்டு வேல ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் பெட் இருக்கும், ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணிடலாம், மெடிசனை கூட ரெடி பண்ணி கொண்டு வந்துடலாம். உங்களை கேர் பண்ணி பார்க்கறதுக்கு நர்சஸ் அண்ட் டாக்டர்ஸும் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, குட்டி இருக்குது. சரியா? நீங்கள் நினைக்கிற மாதிரி நர்சஸ் ஏழு மணிக்கு டியூட்டி முடிஞ்சோன்னு வீட்டுக்கு போகலை. எல்லா கோவிட் வார்ட்லேயும் வேலை பார்க்குற நர்சஸ் எல்லாம் டியூட்டி முடிஞ்சோன்னு ஒரு இடத்துல தங்க வைக்கிறாங்க. அங்கே அவங்களுக்கு உங்களை மாதிரி சுக்கு காப்பி போட்டு கொடுக்கறதுக்கோ, இஞ்சி தண்ணி கொடுக்கறதுக்கோ, ஒரு நாளைக்கு நாலு நேரம் இன்ஹலேஷன் பண்ணுறதுக்கோ ஸ்டீமும் இல்லை. இருக்கிற நாலு ட்ரெஸ்ஸை வச்சு படுக்கிறது கூட இடம் இல்லாமல் தரையில் படுத்துப்பாங்க. அங்கே கொடுக்குற சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் காலையில் ஏழு மணிக்கு மறுபடியும் டியூட்டிக்கு வராங்க. சரியா? புரிஞ்சுக்கோங்க, சிச்சுவேஷனை வந்து புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் விட நீங்கள் நினைக்கிற மாதிரி நர்சஸ்லாம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளமும் வாங்கலை. இந்த கொரோனா டியூட்டியில் இருக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the nurses பார்த்தீங்கன்னா contract basis nurses. Contract basis நர்சஸ்னால் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? எப்படி ஒரு நம்மளோட நாட்டுக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் சூழ்நிலை வந்துச்சுன்னா போர் செய்கிறதுக்காண்டி நம்மளோட சோல்ஜர்ஸ் இமீடியட்டாக போகிறாங்களோ, அதே மாதிரி இந்த மாதிரிப்பட்ட பேண்டமிக் சூழ்நிலைகள் வரும்போது நர்சிங்கில் இருக்கிறவங்களெல்லாம் ஹையர் பண்ணுவாங்க. கவர்மெண்டால் சரியான சம்பளமும் கொடுக்க முடியாது. அந்த டைமில் ஃபினான்சியல் இஷ்யூஸ் இருக்கிறனால ஒரு குறிப்பிட்ட சேலரியை ஃபிக்ஸ் பண்ணி இந்த சேலரி தான் தர முடியும், ஒர்க் பண்ண வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அப்படி வந்த பன்னிரெண்டாயிரத்துலேருந்து பதினையாயிரம் நர்சஸ் தான் இன்னைக்கு இந்த கோவிட் டியூட்டி பார்க்குறாங்க தெரியுமா? நான் இந்த வீடியோவை எனக்காண்டி மட்டும் பதிவிடலை, எனக்காண்டி நான் ஷேர் பண்ணலை. என்ன மாதிரி எத்தனையோ நர்சஸ் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு நிலைமையை புரிஞ்சுக்கோங்க. வீட்டில் இருங்க. இந்த கல்யாணம்லாம் இப்போ எடுக்காதீங்க. கல்யாணம், சடங்கு வீடு, பர்த்டே ஃபங்க்ஷன், தயவு செஞ்சு இந்த மாதிரி என்ன செய்யாதீங்க, ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. எல்லாருமே ஒரே ஒரு வாரம் உங்கள் வீட்டில் இருந்துட்டீங்கன்னா போதும், இந்த கொரோனா செயினை நம்ம எல்லாரும் என்ன செஞ்சிடலாம், பிரேக் பண்ணிடலாம். எங்களுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. நாங்கள் மனசளவுலையும் உடல் அளவுலையும் ரொம்ப சோர்ந்து போயிருக்கோம். ஒரு வருஷம் ஆச்சு. எங்களோட பணி சுமையும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் நீங்களும் சேர்ந்து சேர்ந்து கஷ்டப்படுத்தாதீங்க. கொஞ்சம் எங்களுக்கு வந்து ஆறுதல் தாங்க, எங்களுக்கு வந்து சக்தியா இருங்க. இந்த நிலைமையை நம்ம தாண்டி வருவோம் அப்படின்னு எங்களுக்கு வந்து துணையா இருங்க. அதை விட்டுக்கிட்டு ஒரு நாளைக்கு அஞ்சு டெத்து பத்து டெத்து பார்க்குறோம். உங்க வீட்டில் ஒரு டெத்து நடந்துச்சுன்னா அதுல இருந்து நீங்க மீளதுக்கு எவ்வளவு நாள் ஆகுது?
எங்களுக்கும் மனசு தானே இருக்குது, வேற எதுவும் இல்லையே. ப்ளீஸ் முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி கொடுக்குறீங்களோ இல்லையா, தயவு செஞ்சு நீங்கள் ஒரு ஆளாவது வீட்டில் இருக்க முயற்சி பண்ணுங்கள். எல்லாரும் வீட்டில் இருங்க, முடிஞ்ச அளவு வேக்சின் போடுங்க. அப்போ தான் இந்த தேர்ட் வேவ்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும். எல்லாரும் சாதாரண ஒரு உலகத்துக்குள்ளே வரணும். நம்ம எப்பவும் போல் என்ன செய்யணும்னா இயங்க ஆரம்பிக்கணும். Thank you.